வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்களை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல ஆட்டு குட்டி, சரிங்களா? இது வந்து எல்லாருக்குமே தெரியும் ஆட்டுக்குட்டின்றது. அதே போல் வேறு எது எதுக்கு குட்டி வரும்னா குரங்கு, குதிரை, கூ கூ இந்த ஸ்டார்டிங்கில் வருது இல்லைங்களா? அது ரெண்டுத்துக்குமே வந்து கூ கூ, அதாவது குட்டி, குட்டினா கூ கூ அந்த ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வரும். அந்த ரெண்டுத்துக்குமே வந்து குட்டின்னு தான் வரும். முதல்ல ஆட்டுக்குட்டினா எல்லாருக்குமே தெரியும், ஆட்டுக்குட்டின்னு தான் நம்ம நார்மலாகவே சொல்லுவோம். அதனால் அது எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து குட்டினா கூ ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? அதே மாதிரி கூவில் எது எது ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், குதிரை, குரங்கு, இது ரெண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்களா? அது ரெண்டுத்துக்குமே வந்து குட்டின்னு தான் வரும், சரிங்களா? அடுத்து கோழி குஞ்சு, இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வேர்டு தான், அதனால் இதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து கன்று, சரிங்களா? எது எது கன்றுனா யானைக்கு கன்று, மானுக்கு கன்று, சரிங்களா? இதுக்கு வந்து கன்றுன்றத கண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண் வந்து மான் கண் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை வச்சு மானுக்கு கன்று அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து யானைக்கு கன்று எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யானை அவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் அது கண் வந்து சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா? அதை வச்சு கன்றுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, கன்றுன்றது ரெண்டுத்துக்கு வரும். கன்றுன்றத கண்ணு ஞாபகம் வச்சுங்க. மானோட கண் வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? மான் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சரிங்களா? அப்படி கூட வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டு வந்து யானை, யானை வந்து பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, பெ அவ்வளோ பெரிய யானைக்கும் சின்ன கன்று தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி வச்சுக்கிட்டாலும் இது ரெண்டுத்துக்கு ஆன்சர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிங்கம்னா குருளை, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிங்கம் தான் வந்து காட்டுக்கு ராஜா. ராஜான்றதை நம்ம என்ன சொல்லுவோம், குருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குருனால வந்து நம்ம ராஜான்னு தான் சொல்லுவோம், சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அவங்க தான் நம்மளுக்கு கிங்கு, அதை வந்து குருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு சிங்கம் வந்து குருளை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புலி பறழ், பூ பா இந்த இதுல வரும், அதை வச்சு புலி பறழ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிள்ளை, இது எதுக்கு வரும்னா கீரி பிள்ளை, அணிற் பிள்ளை, இது ரெண்டுத்துக்கு வந்து பிள்ளை பிள்ளைன்னு வரும், சரிங்களா? இது வந்து கீரி பிள்ளை நம்ம நார்மலாகவே சொல்லுவோம். கீரி பிள்ளையும் சரி அணில் பிள்ளையும் சரி, இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான். அதனால் இதுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இதுதான் வந்து விலங்குகளின் இளமை பெயர்களோட ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் எதனா டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து ஷார்ட்கட் தேவைப்படுச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணி போடுறேன். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. Thank you.